ஐயா விழுந்து போனவன், அவன் ஒரு பெண்ணை கெடுத்தவன், ஒரு குடும்பத்தை கெடுத்தவன். ஆமா, அவனுடைய கணவனை போர் முனையில முன்னாடி நிப்பாட்டி அவனை கொன்று போட்டவன் தாவீது. உண்மையா இருந்த மனுஷனை. ஹல்லேலூயா. அவன் எப்படி இருந்தான்? அவன் உண்மையா இருந்தான். நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னான்னு சொல்லி சொல்றான். போக மாட்டேன், என் ஜனம்லாம் அங்க போர்ல இருக்கிறாங்க, நான் போய் எப்படி வீட்டுல மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியும், போக மாட்டேன். அரண்மனையிலே இருக்கிறான். வேற வழி இல்லாம ராஜா அவனுடைய அது ராஜா தன்னுடைய பழியை துடைக்கிறதற்காக, தன் மேல பழி வந்துடக்கூடாது என்பதற்காக அந்த மனுஷன் என்ன செய்கிறான்? பத்சேபாளுடைய கணவன் என்ன செய்கிறான்? போர்க்களத்துல முன்னாடி நிப்பாட்டி அவனை கொன்று போட்டுருங்கன்னு சொல்றான். இப்படி அநியாயம் பண்ண தாவீதை கர்த்தர் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன். முடியுமா சொல்லுங்க? அப்படி மாற்ற முடியுமா? கர்த்தரால் மாற்ற முடியுங்க. அதுதான் அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அந்த சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முழுக்க முழுக்க தாவீதோடு கூட பேசின, தாவீதுக்காகவே சொல்லப்பட்ட ஒரு சங்கீதம். அதுல எங்கேயாவது அவனுடைய தப்பை பத்தி சொன்னாரா பாருங்க? சொல்லவே இல்லை. உன் பிள்ளைகள் வழி தப்பி நடந்தா அவர்களை நான் என்ன செய்வேன்? மிலாற்றினால் அவர்களை தண்டிப்பேன், சவுக்கு வச்சு அடிப்பேன், அவங்களுக்கு தண்டனை கொடுத்து திரும்பமா என் வழியில வந்து அவர்களை சேர்த்துக் கொள்வேனே தவிர ஒன்னு உன்னிடத்துல நான் என்ன செய்கிறேன் இல்லை, குற்றம் பார்க்கறது இல்லை. ஹல்லேலூயா. பைபிள்ல இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் அவர் சொல்றாரு, அவர் யாக்கோபிலே குற்றம் காண்கிறதில்லை, இஸ்ரவேலிலே அவர் குற்றம் கண்டுபிடிக்கிறதில்லை என்று சொல்லி. நான் எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம் குற்றத்தோடே இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லலை. நீங்க ஒருவேளை குற்றம் செய்திருந்தாலும் என்ன செய்யலாம்? நீங்க தேவனை நம்பி மேலே வரலாம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலேயே நம்பிக்கையாயிரு. அவர் என்ன செய்வார்? காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் உன் நீதியை வெளிச்சத்தை போல மாற்றுவார், உன் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவார். நீ என்ன செய்? கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. காரிய சித்தியுள்ளவன் மேல என்ன செய்யாத, நீ தீவினைகளை செய்கிறவன் மேலும் காரிய சித்தி உள்ளவன் மேலும் எரிச்சலாகாத. உலக பிரகாரமான மனுஷன் நிறைய பேர் தொட்டதெல்லாம் தொலங்கிட்டு இருக்கும். ஆனா நீ தொட்டதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கும்? வீணா போயிட்டு இருக்கும். போகுதா அப்படி? கொஞ்ச காலங்க, கொஞ்ச காலம். நம்முடைய தேவன் நீதி செய்கிற தேவன். என் நீதியை வெளிச்சத்தை